ஐயோ, கையில் ஒரு ரூபா காசு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல இப்போ. இரு, மச்சான் இருக்கிறான், அவனுக்கு கால் பண்ணுவோம். ஹலோ மச்சான், ஒரு 500 ரூவா காசு வேண்டா, அர்ஜென்ட்ரா ரொம்ப. டேய், என்கிட்டலாம் காசு இல்லைடா, வேறு யார்ட்டனா கேளுடா. எப்போ பார்த்தாலும் ஃபோன் அடித்து காசு காசு காசு. இவன்லாம் காசு கொடுத்து நான் சம்பாரிச்சு வச்சுருக்கேன் பாரு கஷ்டப்பட்டு, வேறு வேலையே இல்லை.
The next day.
So, கையில் ஒரு ரூபா காசு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே. ஹலோ சார், எனக்கு ஒரு அர்ஜென்ட்டாக காசு வேணும் சார்.
காசு எதுவும் இல்லைப்பா.
சரிங்க சார். மச்சான், எனக்கு அர்ஜென்ட்டாக காசு வேணும்டா.
இல்லை மச்சான்.
ஒரு அர்ஜென்ட் போய் யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்களே, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே. ஆண்டவா, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியலையே. டேய் நண்பா, என்னடா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க? என்னாச்சு? என்ன பிரச்சனை? எனக்கு ஏதோ ஒரு கால் கூட பண்ணல, என்னதான் ஆச்சு? என்ன பிரச்சனை? மச்சான், ரொம்ப பெரிய பிரச்சனை மச்சான். பிஸ்னஸ்லாம் ஃபுல்லாக லாஸ் ஆகிடுச்சு, ஒன்றுமே பண்ண முடியல. கையில் காசு இல்லை, யார்கிட்ட ஃபோன் போட்டாலும் காசும் தர மாட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கு மச்சான், என்ன பண்ண போகிறேன்னு ஒன்றும் புரியல. ஏன்டா இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணுற? நண்பன் நான் இருக்கேன்டா, ஒரு வார்த்தை எனக்கு கால் பண்ணுறீங்களால்ல? சரி, அதெல்லாம் விடு. ஃபஸ்ட்டு இந்தா அந்த காசு எடுத்துன்னு போய் ஃபஸ்ட்டு கடன் ஆண்டை கொடுத்து முடிச்சு விடு பிரச்சனையை, அதுக்கப்புறம் பார்த்து போய் இருந்தாலும். ரொம்ப நன்றி மச்சான். யார்கிட்டே காசு வேணும் மச்சான், காசே கிடைக்கல மச்சான். ரொம்ப ரொம்ப நன்றிடா, மறக்கவே மாட்டேன் மச்சான் உன்னை நான். அழுவாதடா, கண்ணத்தோடுறா, நண்பன் நான் இருக்கேன்டா, ஃபீல் பண்ணாத.